வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும், வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. ஸோ பதினாறாந்தேதி ரிசல்ட்டு அறுநூற்றி பத்து அப்படின்னு இறங்கிடுச்சு. ஸோ ரிசல்ட்டு அறுநூற்றி பத்துக்கு ஜீரோ அப்படின்ட்டு சீப்பர் நம்பர். ஸோ நம்ம கொடுத்தது இருபத்தி ஏழு டார்கெட் பண்ணி கொடுத்தோம். அது வந்து மிஷின் நம்பராக வந்துருச்சு நம்ம. ஸோ மிஷின் நம்பர் பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு தான் வந்திருக்கும். ஸோ மிஷின் நம்பர்லேயே அடிச்சிட்டாங்க. ஸோ இங்கே மாதிரி ஏசி நாற்பது கொடுத்துருக்கோம். ஸோ ஏசியில் ஸோ சைபர் ஆறு கொடுத்துருக்கோம். ஸோ மாற்றி கொடுத்துருந்தா அறுபதுன்னு கொடுத்துருந்தா ஏசி பாஸ் ஆகிருக்கும். ஸோ எல்லாமே மாறி வந்துருச்சும்பா. ஸோ பதினேழாம் தேதி ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங் பார்க்கலாம்பா. கேஎல் பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎலுக்கான ஆஃபரு ஸோ செம்ம ஆஃபர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்துக்கோம்பா. ஸோ நானூறுரூவாய்க்கு மேலே பதிவு செய்தால் மூணு இலக்கம் வெற்றி அடையும் நண்பர்களுக்கு கொடுக்கப்படும் போனஸ் பரிசும்பா. ஸோ எழுபது ரூபாயில் பார்த்தீங்கன்னா ஸோ அமௌண்ட்டு எழுபது ரூபா அறுபது ரூபா. ஸோ இது ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்துக்கோம்பா. ஸோ எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ரெண்டு ஐம்பது வரை நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ வெற்றி பணம் ஃபுல் வெற்றி ஆனிச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டி ஆனிச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனிம்பா. ஓகேம்பா. ஸோ புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆஃபராக யூஸ் பண்ணிக்கோம்பா. ஸோ எழுபது ரூபா டிக்கெட்டில் முப்பத்தி மூணாயிரரூவா. ஸோ இதுவரையும் யாருமே கொடுக்கல. ஸோ இந்த மாதிரி ஆஃபர் வந்து யாரும் கொடுக்க கொடுத்ததில்ல. ஸோ கொடுத்துருக்காங்க. ஸோ நம்பிக்கையான நம்பரும்பா. ஸோ நம்பரை சேவ் பண்ணி வச்சு எண்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு இருபத்தி ரெண்டு சாரி எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு நம்பரு புக்கிங் பண்ணிக்கலாம்பா. ஓகேம்பா. ஓகேம்பா. ஸோ கெஸ்ஸிக்கு பார்க்கலாம். ஏ போர்டில் ஒம்பது ஜீரோ அப்படின்னு எடுத்துருக்கோம். பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் ஏழு ஒம்பது அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ ரெண்டு நம்பர் மட்டும். ஸோ போர்டில் உள்ள நம்பர் தொள்ளாயிரத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி ஒம்பது, தொள்ளாயிரத்தி இருபது, தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ ஆல் போர்டு ஒம்பது ஜீரோ அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஸோ ஆல் போர்டு ஒம்பது ஜீரோ. ஸோ இது வந்து ஒம்பது ஜீரோ. இது ஏ போர்டில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கப்பா. ஸோ நாலு நம்பர்ஸ் கணிப்பில் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு ஜீரோ எண்பத்தாறு நானூற்றி பன்னெண்டு தொள்ளாயிரம் அப்படின்னு கிடைக்குது. ஸோ இது வந்து கணிப்பில் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் எடுத்துக்கோங்கப்பா. ஸோ அந்த மெத்தடை விடக்கூடாதுன்ட்டு தொடர்ந்து கொடுக்குறோம். விட்டோம்னா ஸோ சில டயத்தில் அடிக்கிறாங்க. ஏபி எழுபத்தஞ்சு ஜீரோ எட்டு நாற்பத்தொன்று தொண்ணூறு அப்படின்னு எடுத்திருக்கோம். ஏபி ஏசியில் எழுபத்தி மூணு ஜீரோ ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ தொள்ளாயிரத்தி ஏழு பாக்ஸாக எடுத்துருக்கோம்பா. ஸோ கணிப்பில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கப்பா. ஓகேம்பா. ஸோ இந்த தொள்ளாயிரத்தி ஏழு பாக்ஸாக எடுத்துருக்கோம். ஓகேம்பா. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவர்கள் எடுத்துக்கோங்கப்பா. ஓகேம்பா. நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.